பார்த்து போ. நாளைக்கு எல்லா பொருளும் எடுத்து வச்சு நான் உனக்கு கால் பண்றேன். சீக்கிரம் வந்துரு. பாய்.
ஏய் நில்லு, வாங்க. எங்க வந்த?
வந்த புள்ளைய வாமான்னு கூப்பிடாம எடுத்த வார்த்தைக்கு எங்க வந்தேன்னு கேக்குறீங்க?
உன்னை கட்டி கொடுத்த இடத்துல இருந்து கட்டினவங்க கூட வந்தா உன்னை வாமான்னு கூப்பிடலாம். கண்டவன் கூட இல்ல வண்டியில வந்து இறங்குற, உன்னை வாமான்னு வேற கூப்பிடணுமா?
அவர் ஒண்ணும் கண்டவன் கிடையாது, எங்க கொழுந்தனாரு.
கொழுந்தனாரா? அவங்க அண்ணனுக்கு தாண்டி உன்னை கட்டி கொடுத்தேன்.
அண்ணன் கூட வாழ விருப்பம் இல்லாம தான் நான் கொழுந்தனார் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
கொழுந்தனா கூட வாழ்றியா? என்னடி சொல்ற? கொழுந்தனா கூட வாழ்ற?
ஆமா.
உன்னை கட்டி கொடுத்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
உலக திருட்டு பய குடும்பம்.
என்னடி சொல்ற?
பார்த்தா தெரியல, போட்டு போன 42 கிலோ நகையும் தூக்கிட்டானுங்க.
42 கிலோ நகையுமா? ஏண்டி நீயே 30 கிலோ தாண்டி இருப்ப. கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் வேற வீட்டுல போட்டு போயிட்ட நகைய. என்னடி சொல்ற? கேவலத்துக்கு கொண்டு பண்ணாதடி, நல்லா புரிஞ்சுக்கடி. ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாவே கட்டினவன் கட்டையில போறான் போல. கட்டின வீடு தாண்டி நமக்கு நிரந்தரம்.
கட்டையில போற வரைக்கும் உங்களே மாதிரி மாமனார் கூட என்னால வாழ முடியாது. நான் கொழுந்தனார் கூட தான் வாழ்வேன்.
என் புருஷன் போனதுக்கு அப்புறம் மாமனா கூட நான் வாழ்ந்தனா?
ஆமா.
இத உன்னை கேட்டாங்களா யாராவது? ஒண்ணு நீ போய் வாழ்ந்த வாழ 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 போ. மாமனா கூட நான் வாழ்ந்தேன். ஒண்ணு ஒண்ணு சொல்ல சொல்லுச்சா சொல்ல சொல்லுச்சா? இதுல வேற அவனை நாளைக்கு வாங்குற இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போலாம்னா எடுத்து போ, எடுத்து எடுத்துட்டு போய் போ வெளியே. மாமனா கூட வாழ்ந்தாங்களாமா? எங்க நீ அங்க போற?
இதான் என் வீடு.
எது உன் வீடு? பிஞ்சு பேரு அப்படியே அந்த வாசப்படி வெளியே வெளியே போ. மானம் கட்டது பாத்தீங்களா? மாமனா கூட வாழ்ந்தாங்களாமா. திருட்டு சிரிக்கி.